இயேசு கிறிஸ்துவின் ஊழியத்தை தென் இந்தியாவின் தரங்கபாடியில் தொடங்கிய கிரண்ட்லர் ஏப்ரல் ஏழாம் தேதி ஆயிரத்து அறுநூற்று எழுபத்து ஏழாம் ஆண்டு ஜெர்மனியில் உள்ள வெய்சென்சியில் பிறந்தார். இதைத் தொடர்ந்து கியூட்லின்பர்க் மற்றும் வெய்சன்ஃபெல்ஸில் உள்ள உயர்நிலைப் பள்ளியில் படிப்பை முடித்தார். பின்னர் அவர் விட்டன்பெர்க்கில் இறையியல் படித்தார். பின்னர் சில நாட்கள் ஆசிரியராகவும் பணியாற்றினார். ஜெர்மனி நாட்டில் தன் கல்வியை கற்றுக் கொண்டிருக்கும் போதே இந்தியாவை குறித்த தாகம் நிறைந்தவராக காணப்பட்டார் கிரிண்ட்லர். அந்த காலகட்டத்தில் தென் இந்தியாவின் தமிழ்நாட்டின் தரங்கபாடியில் ஊழியம் செய்து கொண்டிருந்த சீகன்பால்க் அவர்களின் ஊழிய பணி அவருக்குள் தாக்கத்தை ஏற்படுத்தியது. இதன் மூலம் அவர் தானும் ஆண்டவருக்காக ஊழியம் செய்ய வேண்டும் என்று தென் இந்தியாவிற்கு செல்ல விரும்பினர். அவர் டேனிஷ் ஹாலே மிஷனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இந்தியாவிற்கு பயணம் செய்தார். பல மாதங்கள் பயணத்திற்கு பிறகு அவர் ஜூலை இருபதாம் தேதி ஆயிரத்து எழுநூற்று ஒன்பதாம் ஆண்டு தென்னிந்திய டேனிஷ் காலனியான டிரான்கேபார்க்கு வந்தடைந்தார். கிரிண்ட்லர் தமிழ் மொழியை கருத்தூன்றி படித்தார். மக்களிடம் தமிழில் பேச ஆரம்பித்தார். கிரிண்ட்லர் ஆழ்ந்த அறிவுத்திறன் உள்ளவர். ஓயாமல் உழைப்பதில் மகிழ்ச்சி காண்பவர். சீகன்பால் கை போன்று கால்நடையாகவே சுற்றித் திரிந்து பல கிராமங்களுக்கும் கிறிஸ்துவின் நற்செய்தியை பிரசங்கித்தார். குறுகிய காலத்தில் கிரிண்ட்லர் ஆற்றிய தொண்டு மக்கள் உள்ளத்தை கவர்ந்தது. அநேக மக்கள் ஞானஸ்நானம் பெற்றனர். சீகன்பால்குவின் அன்பிற்கும் நம்பிக்கைக்கும் பாத்திரமானவரானார். நான் ஆயிரத்தில் ஒருவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் நான் கிரண்ட்லரை மட்டுமே தேர்ந்தெடுத்து அவருக்கு என் பொறுப்புகளை வழங்குவேன் என்று கிரிண்ட்லரை பற்றி கூறினார் சீகன்பால்கு. சீகன்பால்கு மரித்த பின் சபைகளின் பொறுப்பை கிரிண்ட்லர் ஏற்றார். சீகன்பால்குவின் மரணம் இவரை பெரும் பாதிப்புக்குள்ளாக்கியது. ஆயினும் நம்பிக்கையுடனும் ஜெபத்துடனும் தன் பணியை தொடர்ந்தார். அவர் கூறுவார், நாம் உயிருடன் இருக்கும்போது கடவுளுக்கு செய்யும் இந்த சேவையின் பலனை நாம் காண முடியாது. ஆனால் நமது சந்ததியினர் இந்த சேவையின் பலனை நிச்சயம் காண்பார்கள். அவர் தேவனுக்கு உண்மையாகவும் விசுவாசத்துடனும் சேவை செய்தார். இடைவிடாத அவரது உழைப்பு அவருடைய உடல்நிலையை பாதித்தது. வெப்பமண்டல காலநிலையால் அவதிப்பட்டார். தன் பொறுப்புகளை உடன் மிஷனரிகளிடம் ஒப்படைத்து தரங்கம்பாடி மண்ணில் மார்ச் பத்தொன்பதாம் தேதி ஆயிரத்து எழுநூற்று இருபதாம் ஆண்டு நித்தியத்தை அடைந்தார்.